என்னது இது? டைம் ஆகுது, இன்னும் அப்பா வரவே இல்லை. எங்க சுத்திட்டு இருக்காரோ என்னவோ.
ம் ம் என் தங்கமே, என் தங்கமே, ம், ம், நீ அங்கே இருக்கியா?
என்னப்பா இது, மறுபடியும் குடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அம்மா நினப்பு வந்ததும்மா.
ஐயோ, அம்மா நினைவு வந்தா குடிக்கணுமா?
ம்.
பாக்குறவங்களா என்ன நினைப்பாங்க?
சரி தாங்க, இந்த ஒரு தடவை மன்னிச்சிடு.
வாங்க உள்ள வாங்க
ஆ ஆ ம் ம்
வாங்கப்பா. கடவுளே, எங்களுக்கு அம்மா இல்லாம பண்ணிட்டேன். அப்பாவாவது நல்லபடியா இருக்கும்படி செய்யலாம்ல.
ஆ ம் ஆ ஆ ம்.
இவர் இந்த குடிய விடுற மாதிரி செய்யுங்க கடவுளே. ஆ. ஆ. அப்பா, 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 இவர் எங்க போயிருப்பாரு? அப்பா, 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 அப்பா,
என்னம்மா, உங்க அப்பா எஸ்கேப்பா? வேற எங்க போயிருப்பாரு? விடிஞ்சதும் குடிக்க போயிருப்பாரு.
என்ன உங்க அப்பா குடிக்கிறது இல்லையா? உங்க அண்ணன் குடிக்கிறது இல்லையா? உங்க தம்பி குடிக்கிறது இல்லையா? இன்னொரு தடவை எங்க பேச்சுக்கு வந்தேன்னா உங்க பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி என்ன பண்றேன் பாரு.
சரி சரி, பார்த்துக்கலாம்.
என்னடா அவகிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்க?
ஏதோ பேச ஆரம்பிச்சேன், பேசும்போது தான் தெரியுது.
நீ போம்மா, உள்ள போ.
வந்துட்டாங்க, பெருசா பேசுறாங்க.
வாடா.
ம், வா போலாம்.
என்னது அவளை அப்படி பார்க்குற? அவகிட்டயும் உன் வேலையை காமிச்சிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அது ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு தடவை.
ஆ, ஒரு தடவை.
அக்கா,
என்ன ஷில்பா, உங்க அக்கா வெளியே போயிருக்கா காய்கறி வாங்குறதுக்கு.
நான் அப்புறமா வரேன்.
நெல்லு எங்க போற? மகாலட்சுமி வந்துட்டு உடனே போகக்கூடாது, நமக்கு தரித்திரம் வந்துடும். அந்த காலை இந்த வீட்டுக்குள்ள வச்சேன்னா நாங்களும் நல்லா இருப்போம். அப்புறம் எங்களுக்கும் கொஞ்சம் பணம் வந்து சேரும். சரியா? கொஞ்சம் உள்ள வா வா. இந்த பாயாசம் உங்க அக்கா பண்ணது, உனக்கு ரொம்ப பிடிக்குமாமே. அது மட்டும் இல்லாம நீ நான் விரும்புகிற பொண்ணு, நல்ல பொண்ணு. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு. வா.
ஆ ஆ
ஐயோ ஐயோ, சாரி சாரி.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
நான் ஏன் இப்படி பண்ணிட்டேன்? ம், உள்ளே போய் வாஷ் பண்ணிக்குமா, சோப்பு கூட இருக்குள்ள.
சரிங்க. ச்சே, முட்டாள், கண்ணு கூட தெரியல போல இருக்கு. எப்படி கொட்டிட்டான் பொறுக்கி. ம் கரையாயிடுச்சு. இந்த கரை போகுமா?
ம், அடடா, இங்கே கூட விழுந்திருக்கு பாரு பாரு பாரு.
ஆ, என்னங்க தூரமா போங்க, போங்க, தள்ளி போங்க, முதல்ல போங்க.
அது இல்லைம்மா, அங்கே கூட இருக்கு பாரு, அங்கே இருக்கு பாரு.
நீங்க போங்க, நான் வாஷ் பண்ணிக்கிறேன்.
க்ளீன் பண்ணு.
போங்க போங்கன்னு சொல்றேன்ல, இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, போங்க.
அட சரி, நீ வாஷ் பண்ணிட்டு வா. ஆ ஓகே, நான் வெளியே இருக்கேன்.
பொறுக்கி, வேஸ்ட் ஃபெலோ, வேணும்ட்டு தான் பண்ணிருப்பான் முட்டாள். இந்த அக்கா எங்க போயிருப்பாங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, வீட்டில் யாரும் இல்லையா? இவ்வளோ பெரிய உருவம் நான் எதிரில் இருக்கும்போதே. ஆ சரி, யார் யார் வீட்டில் இருக்கீங்க? எழுதிக்க, அதான் நோட்டெல்லாம் கொண்டு வந்திருக்கல.
ஆ சொல்லு.
நான், ம், என் பொண்டாட்டி, என் தம்பி.
ம்
ம், டோட்டலாக த்ரீ மெம்பர்ஸா? ஆ, இன்னொருத்தரும் இருக்காங்க, எழுதிக்கோ. ஓகே, மொத்தம் ஃபோர் மெம்பர்ஸ் அப்படி தானே? அவ்வளவுதான். அப்போ நான் வரேங்க, thank you. ம், சொல்லியாச்சு, எல்லாரையும் சொல்லிட்டேன்.
என்ன ஏதோ சொல்லிட்டு இருந்த?
நீ கேட்டுட்டியா என்ன? ஆக்சுவலி நான் என் பொண்டாட்டி ப்ளஸ் என் தம்பியும் இருக்கான்னு சொன்னேன்.
பொண்டாட்டின்னு சொன்னல்ல?
ஆ சொன்னேன், ஆனால் உனக்கு தான் பிடிக்காதே, அது உனக்கு எப்படி தெரியும்?
இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணேன்னா மருமகளா உன் வீட்டுக்கே வந்து வெட்டி போட்டுடுவேன்.
சரி சரி, அப்போ பார்த்துக்கலாம்.
சரியான பொறுக்கி.
இவ்ளோ பெரிய கதை நடந்திருக்கா?
உனக்கு கட் அவுட்டு தான் தெரியுது, கண்டென்ட் என்னன்னு தெரியாது. அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு அவள் மச்சினிச்சாவா.
அப்போ அவ எனக்கு பொண்டாட்டியா?
ஆமாம். ஆ, வேற மாதிரி இருந்தா என்ன முறை?
மச்சினிச்சி.
அதான் நடந்த மேட்ரு அதான்.
ஓஹோ.
இப்போ ரெண்டு பேருக்கும்.
ஆ, ரெண்டு பேருக்குமா? அவ உன்னை திட்டினதுல தப்பே இல்லை.
ஆ சரி சரி, கொஞ்சம் வெளியே நில்லு, பெருசாக பேசுகிற.
நல்ல வேளை அவ இல்ல, நீ தப்பிச்சிட்ட.
ஆ அம்மா, என்னம்மா உங்கள் அப்பா இல்லையா?
இல்லைங்க, என்ன விஷயம்?
உங்கள் அம்மா ஆப்ரேஷனுக்காக அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கியிருக்காரு. அவ்வளோ பணம் செலவழிச்சாரு, ஆனால் பொழைச்சாங்களா? அது உங்கள் துரதிர்ஷ்டம். இப்போ என்னோட நிலைமை என்ன? வட்டியும் இல்லை, அசலும் இல்லை, உங்கள் அப்பாவும் இப்போ இல்லை. இப்படி இருந்தா எப்படி சொல்லு?
ஒரு மாசத்துல கொடுத்துட்றேங்க. எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
ரெடி பண்ணி கொடுத்துருவ. சரி, நான் வாங்கணும்ல.
எனக்கு புரியல.
ஏன்னா உன் கண்ணு, உன் உதடு, உன் இடுப்பு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ஒரு தடவை நீ அதை எனக்கு வாடகைக்கு கொடுத்தா நீ கொடுக்க வேண்டிய பணத்தை நான் அதில் கழிச்சிருவேன். இல்லைன்னா சீட்டிங் கேஸ் போட்டு உங்க அப்பாவை உள்ள தள்ளிடுவேன்.
ப்ளீஸ் அந்த மாதிரி செய்யாதீங்க. ஒன் மந்த் டைம் கொடுங்க.
கொடுக்கலன்னா
கொடுக்கலன்னான்னு சொல்கிறீங்க?
நான் கேட்டதுக்கு நீ ஒத்துக்கோ.
சரிங்க.
சரி, அப்போ வரைக்கும் ஒரு சின்ன ஹக் கொடு. ஓகேவா?
ம்.
ம் ஆ பணம் கிடைக்கலல்ல?
ஆமாங்க, கிடைக்கல. அதனால தான் இப்படி ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்கேன்.
ம் சரி, எனக்கு இதாவது கிடைக்குதே. ஆ, யாரது? யாரது? உங்க அப்பாவா?
அவர் குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடப்பாருன்னு சொல்லுவீங்கல்ல, அவர் இல்லை,
அப்ப வேற யாரு?
பக்கத்து வீட்டு சங்கரா இருக்கும்.
சங்கரா? சரி, போய் யாருன்னு பாரு.
ம்.
ஏய், இங்க வா. இந்த பணத்தை வாங்கிட்டு போயிடு.
ஓகே.
என்ன நீ யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டியா? ஏன் அண்ணன் மாதிரியே என்னையும் நினைச்சிட்டியா?
அவ்வளோ காசு உனக்கு ஏது?
எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச செயினை அடமானம் வச்சிட்டேன்.
அடமானம் வச்சிட்டியா?
ஆமா,
அப்ப வீட்டில் கேட்டாங்கன்னா?
கவரிங் ரெடி பண்ணிட்டேன்ல.
அப்படியா?
ம்,
ஏன் அப்படி செஞ்ச?
நீ இந்த மாதிரி அழுதுகிட்டு இருந்தா என்னால் தாங்க முடியுமா? அதனால தான் அடமானம் வச்சேன். உனக்காக நான் இது கூட செய்யக்கூடாதா? பிரச்சனைகள் எப்பவும் நிரந்தரமா இருக்காது.
நீ சின்னவனா இருந்தாலும் நல்லாவே யோசிக்கிற.
ம், முதல்ல கண்ணை தொடச்சிக்கோ. எப்படி அழுதுருக்க பாரு, கண்ணு செவந்திருக்கு. சரி, நான் கிளம்புறேன், காலேஜ்க்கு டைம் ஆகுது.
ம்.
பாய்.
சங்கர், என் கற்பை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks.
ஹ, அதெல்லாம் விடு. முதல்ல முகம் கழுவிட்டு காஃபி சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலையை பாரு. நான் கிளம்புறேன்.
சங்கர், நீ எப்போவாவது யாரையாவது லவ் பண்ணா
ஆ, லவ் பண்ணா?
அதுல முதல் பேர் என்னோட தான் இருக்கணும்.
அட சும்மா இருமா.
<laughs>